தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் தொன்னூற்றி ஆறு குடிமை குரலின் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று நகையீகை இன்சொல் இகழாமை நான்கும் வசையென்ப வாய்மை குடிக்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் முகமலர்ச்சியோடு பழகுவது பிறர்க்கு கொடுத்து உதவுவது இனியென பேசுதல் பிறரை இகழ்ந்து பேசாதிருத்தல் ஆகிய நான்கும் உயர்குடியில் பிறந்தோர்க்குரிய நற்பண்புகள் என்று சொல்லப்படும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் உயர்குடியில் பிறந்தவர்களின் நற்பண்புகள் ஆகியவை எல்லோரிடமும் புன்னகையோடு பேசுவது பழகுவது மற்றவர்களுக்கு உதவுவது எவரையும் இகழ்வாக பேசாமல் இருப்பதே ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்கள் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்